எங்க வாழ்க்கைக்கு ஒரு பதில்
சியர்ஸ்.
இந்தா கட்டிங் மட்டும் குடி.
சொல்.
அதிகமா குடிச்சு குடல் வந்து செத்துற போற. சீக்கிரம் வந்து பாடு.
போ போ, எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ ஏம்மா இந்நேரத்துல இங்க வர? வீட்டுக்கு போமா.
நான் வீட்டுக்கு போறது இருக்கட்டும், நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. கடைசி வரைக்கும் கும்பரன் சமன் சொல்லியே கூனி குறுகி வாழ்ந்து செத்து போயிருவீங்க, அப்படித்தானே?
என்னம்மா பேசுற நீ? அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் நெஞ்ச நிமித்தி வாழ்ந்துட்டு இருக்கோம் தெரியும்ல. எவன் நம்மள என்ன பண்ண முடியும்?
ஆனா அப்படி எந்த காலமும் நமக்கு வந்து தெரியலையேண்ணே. இந்த நாட்டுல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரையும் சமமா மதிக்கணும்னு சொல்லிதான் அரசாங்கம் நம்ம சாதிக்குன்னு கோட்டான்னு ஒண்ணு கொடுத்துருக்கு. இதெல்லாம் ஒண்ணும் சும்மா கிடைக்கல, பல பேருடைய ரத்தம் அதுல இருக்கு. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் எப்பயோ கிடைச்சிருச்சு, ஆனா நமக்கான மதிப்பு மரியாதை ம்ஹும். நம்ம ஊர் பேரை கூட நம்மளால இன்னும் உரிமையா சொல்ல முடியலன்னு காலனி ஆளு சேரி ஆளுன்னு இன்னும் நம்மளை பிரிச்சு தானே பாக்குறாங்க. நம்ம ஊர் கம்மாயில ஆடு மாடு கூட குளிக்கலாம், ஆனா நம்ம குளிக்க கூடாது. காலனில இலவு இருந்தா மேல தெரு வழியா கொண்டு போக கூடாது, சாமி கும்பிடக்கூடாது, தொட்டா தீட்டு, நடந்தா தீட்டு, பார்த்தா தீட்டு, இன்னும் எத்தனை நாள் இப்படி வாழ போறோம்? காலனின்ற அடையாளத்தை மாத்தவே முடியாதா? மக்களோட மக்களா சேர்ந்து வாழவே முடியாதானே? இதெல்லாம் மாறணும். அதுக்கு நம்ம அரசியல் படிக்கணும், பழகணும், அதிகாரத்துக்கு வரணும். அரசியல் மட்டும்தான் நம்ம மாற்றத்துக்கான ஒரே வழி. நீ ஏன் எலெக்ஷன்ல நிக்க கூடாது?
அதெல்லாம் சரிம்மா, நம்ம ஆளுங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. ஏதாவது பிரச்சனைன்னு பயப்படுறாங்களே.
பிரச்சனை என்னைக்குனே வராம இருந்திருக்கு. இப்படியே நம்ம பயந்து பயந்து போராடாம இருந்திருந்தா நம்ம நாட்டுக்கு சுதந்திரம்னு ஒண்ணு வந்தே இருக்காது. அதிகாரத்துக்கு வரணும்னா போராடி தானே ஆகணும். போராடுவோம், அதுக்காக நம்ம உயிரை கூட கொடுக்கலாம், தப்பில்ல.
அட ஆமையா, இந்த புள்ள அமுதா சொல்றதான் கரெக்ட். நம்ம யாருக்காகவும் பார்க்க தேவையில்ல. இது அரசாங்கம் நமக்குன்னு ஒதுக்கின தொகுதி. நம்ம நிக்காம நம்ம பேசுற அவங்க தலைவரனா என்ன அர்த்தம்?
நே, நாம ஒன்னும் அவங்க சொத்தை திங்கல, அவங்க தான் நம்ம சொத்தை புடுங்கி தின்றாங்க. நம்ம ஆளுகளை பத்தில நீ கவலைப்படாதனே, படிச்சவன் தானே நீயும், சும்மா நில்லுனே பாத்துக்கலாம். என்னானே யோசிக்கிற? சரின்னு சொல்லுனே.
சரி அமுதா, நான் நிக்கிறேன். நல்லது பண்ணுவோம்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே. அப்புறம் அண்ணே, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம். நாளைக்கு நாமினேஷன் தாக்கல் பண்றதுக்கு லாஸ்ட் நாள், சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள பண்ணியாகணும். நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு DO office வந்துடுறேன், நீங்களும் வந்துருங்க. நான் வரேண்ணே.
சரிம்மா, பார்த்து போ.
என்னண்ணே அண்ணன் இன்னும் வரல?
இல்லம்மா, இன்னும் வரல.
அண்ணே, நீங்க தலைவரானது முதல்ல இந்த ரோடை போடணும்ண்ணே. பேருக்கு கல்லையும் மண்ணையும் போட்டுக்கிட்டு ரோடு போட்டு பீத்திக்கிறாங்கண்ணே.
சர்ரா சர்ரா, அண்ணன் தலைவரானதான் தார் ரோடே போட்டு விட்டுறேன்.
அண்ணே அண்ணே வண்டி நிப்பாண்ணே. அண்ணே ஒரு நிமிஷம் நிப்பாட்டுண்ணே.
டேய், எதுக்குடா நிப்பாட்ட சொல்ற? ஏய்,
இப்ப என்ன பண்றேன்னு வேடிக்கை மட்டும் பாருண்ணே. போர்டா விற்கிறீங்க போர்டு.
டேய் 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 டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எவனாவது பார்த்தா பிரச்சனை ஆக போகுது இந்த நேரத்துல.
என்ன பிரச்சனையா போகுது? இப்ப என்ன அவன் சொந்த காசுல டேங்க கட்டி வச்சிருக்கான்? இதை ஊண்டி வச்சது அவன் பேர் எழுத தானே.
எல்லா தலைவனும் அதை தாண்டா பண்ணுவாங்க.
அதைத்தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன். நாங்க இதை செஞ்சோம் அதை செஞ்சோம், இலவசமா இதை கொடுத்தோம், இந்த ரோட நாங்க தான் போட்டோம்னு பெருமையா வேற பீத்திட்டு திரியிறாங்க. இதே இது அவன் கை காசை போட்டு செய்ய சொல்ல நாங்க ஏத்துக்கிறோம். அடையானே எல்லாம் ஒரு வெட்டி பகுமானம்னே.
நான் வந்தாலும் அதை தாண்டா பண்ணுவேன். அரசியல வர்றதே அதுக்கு தானே.
ஆமா ஆமா.
என்ன மலையாண்டி, எப்படி இருக்க?
என்னண்ணே உங்க ஊர்ல இருந்து யாரும் நாமினேஷன் தாக்கல் பண்ண வரமாட்டாங்கன்னு சொன்னீங்க?
அதுக்கு
அண்ணே ஒரு நாமினேஷன் வந்திருக்குண்ணே.
ஏய், அது நம்ம ஊரா இருக்காதுப்பா, வேற ஏதாவது ஊரா இருக்க போகுது. நல்லா பாரு.
இல்லண்ணே, நல்லா செக் பண்ணிட்டு தான் சொல்றேன்.
யாருடா அது?
ஏய், இப்ப எதுக்கு நீ கதவு பூட்டுற?
என்ன மன்னிச்சிரியா, நேத்து நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஏய் தொரடி, இப்ப நான் சொல்றது கேளு, தொரடி.
உனக்கு மட்டும் எதனா ஒண்ணு எனக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நான் தான் என் பிள்ளைகளோட நடுத்தருவுல நிக்கணும்.
வெளியில வந்த கொன்னே விடுவான் பாத்துக்க.
அதனால ஆறு மணி ஆகட்டும், அப்புறமா திறந்து விடுறேன். அதுக்குள்ள என் உயிரே போனாலும் கதவை திறக்கவே மாட்டேன்.
எங்கடி உன் மகன்? அவ வரட்டும், உங்களை எல்லாம் கண்ட துண்டமா வெட்டினா தான் நீங்க அடங்குவீங்க.
ஐயா, என் பொண்ணு என்னய்யா தப்பு பண்ணா?
என்ன தப்பு பண்ணிருக்காளா? என்ன ஏத்து நாமினேஷன் தாக்கல் பண்ணிருக்கா?
ஐயா
ஆத்தி.
இல்லைங்க
கைய பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கியா?
ஐயா, அவ சின்ன பிள்ளையா, தெரியாம ஏதாவது பண்ணிருப்பா. பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிருங்க.
என்னடா சின்ன பிள்ளை, என்ன சின்ன பிள்ளை வரல் சுட்டுக்கிட்டா இருக்கா? ஏழு லட்சம் ரூபாய் ஏலத்துல கட்டியிருக்கேன். யார் அப்ப விட்டு போனா? என்ன நெஞ்செழுத்த இருந்தா ஊரே கூடி முடிவு பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஏத்து நாமினேஷன் தாக்கல் பண்ணிருப்பா.
இல்லையா?
ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
ஏய் விடுமா,
ஐயா, என் பொண்ணு ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க ஐயா. அவ வந்த உடனே சொல்லி சரி பண்ணிடுறாங்க ஐயா. ஏதோ சின்ன புள்ள விவரம் இல்லாம பண்ணிட்டாங்க ஐயா.
ஆமாயா.
வரட்டும் வைப்ப.
அவ வந்ததை நான் சொல்லி கண்டிச்சு வைக்கிறேன் ஐயா.
ஐயோ
என்ன இருடி.
ஐயா ஐயா விட்டுருங்க ஐயா.
வேணாம் பாண்டி, அவசரப்படாத. வேணாம் பாண்டி, சொல்றேன் பாண்டி.
என்ன என்ன இவ்வளவு மிரட்டிட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை?
இல்ல மேடம்,
இங்க பாருங்க, இவங்க உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கலெக்டர் ஆபீஸ்ல பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. அதுக்காக தான் நாங்க பாதுகாப்புக்கு வந்திருக்கோம். அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது ஆனாலும் இல்ல யாராவது ஏதாவது பண்ணாலும் யாரா இருந்தாலும் சரி அரெஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கும்.
பாண்டி கிளம்பலாம்.
இருடி உன்னை பாத்துக்கிறேன்.
ஏ அமுதா, ஏண்டி ஏன் ஏன்டி இப்படி பண்ண? இந்த அசிங்கமெல்லாம் நமக்கு தேவையாடி? ஏண்டி உங்க தாத்தா அப்பா எல்லாரையும் பறி கொடுத்தது பத்தாதாடி? அடியே ஏன்டி ஏன்டி நீ இப்படி பண்ணிட்டு வந்து நிக்கிற? ஐயோ.
கேட்டியே, ஒரு கட்டி கொடுக்காத புள்ள ஆம்பளை பையன் கணக்க சண்டித்தனம் செய்யலாமா? எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா? பொம்பளை பொம்பளை மாதிரி அடக்க உடக்கமா வீட்டுல இருக்கணும். என்னமோ வீராப்பா எலெக்ஷன்ல நிக்க போறோம்ன்ற ஊர் உலகம் என்ன நினைக்கும்? நல்லா நினைச்சு பாரு. ஒன்னால தாண்டி மொத்த அடி வத்து அவமானப்பட்டு கிடக்கா.
ஏமா படிச்ச பொண்ணு நீ புத்திசாலித்தனமா நடந்துப்பேன்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டு வந்துட்டியே. இது என்ன சாதாரண விஷயம் நினைச்சா? ஊர் கூடி முடிவு பண்ண விஷயம். நீ வாட்டுக்கு தாட்டு போட்டு பண்ணிட்டு வந்துட்ட. அவங்களால ஏதாவது பிரச்சனை வந்தா நீ தாங்குவியா?
என்ன பண்ணுவாங்க? இப்படி குனிஞ்சு குனிஞ்சு போயிட்டு தான் கொட்டிட்டே தான் இருப்பாங்க.
ஏங்க நீங்க சும்மா இருங்க. நம்மளுக்கு எதுக்குங்க ஊர் வம்பு?
வாய முறி, எல்லாம் உன்னாலதான். அமுதா செஞ்ச வேலையை எல்லாரும் பாராட்டாம சுத்தி நின்று கேள்வி விட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. இங்க பாரு அமுதா, கடைசி வரை நான் கூட இருக்கேன்.
நீ வேற அவளை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்க. ஊர் அமைதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணிடுறா. பொட்ட பிள்ளைக்கு இருக்குடா அரசியல்.
ஏலே நீ முதல்ல வாய மூடுறா. அமுதா, எல்லாரும் சொல்றத கொஞ்சம் கேளுமா. ஆடம் பிடிக்காத. அவங்க நம்ம ரெண்டு பேத்தையும் கொன்னுருவாங்க. அவங்க சொன்ன மாதிரி வாபஸ் வாங்கிருமா.
மா, உடனே எல்லாம் வாபஸ் வாங்க முடியாது. எலெக்ஷன் ஆபீஸ்ல அதுக்குன்னு ஒரு டைம் கொடுப்பாங்க.
அண்ணே, அவங்க சொல்ற மாதிரி அந்த நேரத்துல அவளை கூட்டிட்டு போய் வாபஸ் வாங்கிடலான்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அண்ணே. சொன்னா கேளுடி, இந்த எலெக்ஷன்ல நமக்கு வேணாண்டி.
சும்மா ஆள் ஆளுக்கு கத்திக்கிட்டு இருக்காதீங்க. அமுதா வாபஸ் வாங்கிடுவோம்.
இந்த லட்சணத்துல எலெக்ஷன்ல நிக்க போறோம்.
இப்படி பேரு சொல்றாங்க, கேளுடி.
ஏன் தாத்தா, நேத்து மேல தெரு ஆளுங்க உங்களை எலெக்ஷன்ல நிக்க கூடாதுன்னு மிரட்டுனாங்களே, பயமா இல்ல?
ஆத்தா, நான் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினவன். அடின்னா அடி, அப்படி அடிப்பானுங்க. அந்த அடியே தாங்கிக்கிட்டேன். இந்த ஊர்க்கார பயல்களுக்கா பயப்பட போறேன்? ஆனா ஒண்ணு தாயி, நீ ஒண்ணு அடையணும்னா போராடு, அற வழியில போராடு, அடி வாங்கு, ஆனா பின்வாங்காது. கடைசி வரைக்கும் போராடு. வெற்றி தோல்வியை பத்தி கவலைப்படாது. நம்ம நோக்கம் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நிறைவேறும். அன்னைக்கு நம்ம உயிரோடு இல்லைனாலும் நம்ம தான் கண்டிப்பா ஜெயிப்போம்.
அண்ணே, அந்த ஃபைனான்ஸ்கார்ட்ட போய் சொல்லுங்க அண்ணே, அவன் வாபஸ் வாங்கிருவான்னு.
அம்மா, நான் வாபஸ்லாம் வாங்க முடியாது. இது நம்ம ஊரு, நம்ம நிக்க வேண்டிய தொகுதி. நீங்க யாரும் நிக்கல, நான் நின்னேன். நான் ஏன் எலெக்ஷன்ல நிக்க கூடாது? இவ்ளோ பேசுறீங்களே, யாராவது ஒரு காரணம் சொல்லுங்க, நான் நீங்க சொல்றதை கேக்குறேன். உரிமையில இருந்து நிக்கிறதுக்கு நம்ம ஒண்ணும் அடிமை இல்ல. இது நம்ம உரிமை, நான் நிப்பேன். அதை யாராலும் தடுக்க